உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சிஜே. இன்றைக்கி நம்ம சவுதியில் இருக்கோம், அது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி சவுதியில் ஒரு முக்கியமான நியூஸ் போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கஃபாலா முறை. கஃபாலான்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி வேலை பார்க்குறவங்க எப்படின்னா, டிரைவர்ஸ், பொதுவாக வந்து டிரைவர்ஸு, அப்புறம் ஹோட்டல் ஃபீல்டு, அப்புறம் தனியாரில் வேலை பார்க்குறவங்க கஃபாலா கீழே தான் வேலை பார்க்கணும். ஒரு அரபிக்கு கீழே வேலை பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த கஃபாலா முறை முற்றிலுமாக எடுத்திருக்காங்க தனியார் துறையில். அது வந்து கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. மற்றவங்க இங்கே வந்து பிஸ்னஸ் தொடங்குற மாதிரி இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது இந்த முறை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசாக்கு வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டு கட்டி அந்த விசா வாங்கி நம்ம தனியாக பிஸ்னஸ் தொடங்கலாம். அந்த வாய்ப்பு நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. பாய்.